என்னதான் கமலையா வந்து சீஃப் கெஸ்ட்டாக பங்கேற்றிருந்தாலும் நம்ம தனுஷ் வந்து எப்போவுமே தலைவரோட தீவிரமான ரசிகர், அபிமானி, நலம் விரும்பி அப்படிங்கிறத அடிக்கடி நிரூபிச்சுட்டே தான் இருக்கார். இப்போது அப்படிப்பட்ட சம்பவம் தான் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ இளையராஜா அப்படிங்கிற ஒரு படத்தில் தனுஷ் நடிக்க போகிறாரு. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பயோபிக் அது. அந்த படத்தோட துவக்க விழா தான் சமீபத்தில் நடந்தது. அந்த விழாவுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம கமல்ஹாசன் வந்திருந்தார். அந்த விழாவில் நம்ம இளையராஜா அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க. அந்த மேடையில் நம்ம தனுஷ் அவர்கள் பேசும்போது தான் அந்த சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாற்று படங்களில் தான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதில் ஒன்று இசைஞானி இளையராஜா அவர்கள், இன்னொன்று நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் அப்படின்னு தனுஷ் சொல்லியிருந்தார். அதில் ஒன்று நடந்துருச்சு, இன்னொன்று நடக்குமான்னு தெரில, பார்ப்போம் அப்படின்னு தனுஷ் பேசியிருந்தார். என்னதான் தலைவர் குடும்பத்துக்கும் தனுஷுக்கும் நிறைய முரண்பாடுகள் வந்து வெளியில் பேசப்பட்டாலும் தனுஷ் அவர்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் தலைவர் rajinikanth அவர்களை விட்டு கொடுத்து பேசியதே கிடையாது. தலைவரோட ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, அல்லது டீசரோ ட்ரெய்லரோ பாடலோ வெளியாகும் போதும் சரி, தனுஷ் வந்து அவருடைய வாழ்த்துக்களையும் சொல்லிடுறாரு. கூடவே அந்த வெறித்தனமான ரசிகன் அப்படிங்கிறதையும் அடிக்கடி நிரூபிக்கிறாரு. உண்மையிலேயே தனுஷ் வந்து ஜென்யூனான பர்சன் தான்.